Hi hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. தான் நடித்த படங்கள் எதுவுமே சரியாக ஓடாத காரணத்தினால தற்போது உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க நம்மளுடைய Bigg Boss Losliya. Bigg Boss சீசன்லேயே பார்த்தீங்கன்னா தமிழில் மூணாவது சீசன் தான் ஓரளவுக்கு நல்லா போச்சு. அதுக்கு காரணம் லாஸ்லியா அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ வெளியே வந்ததுக்கு அப்புறமா கவின் என்னவோ பயங்கரமாக வளர்ச்சி அடைஞ்சாரு. லாஸ்லியாவுக்கு அவ்வளோ பெரிய வளர்ச்சி கிடையாது. இவங்க நடித்த நாலஞ்சு படங்களும் ஒன்றும் பெருசாக ஓடவும் இல்லை. இவங்களோட நடிப்பை பிரதிபலிக்கிற மாதிரி எதுவுமே இவங்க பண்ணவும் இல்லை. அதனால நாளுக்கு நாள் வந்துட்டு இவங்களுக்கு வாய்ப்புகள் கம்மியாயிட்டே போச்சு. வேற எந்த வழியில வாய்ப்பு அடையலான்னு சொல்லி ட்ரை பண்ண இவங்களுக்கு இவங்க கவர்ச்சி அவதாரம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ தொடர்ந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல கவர்ச்சியான போட்டோக்களும் வீடியோக்களும் வந்துட்டு பதிவிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதன் விளைவாகத்தான் கூகுள் குட்டப்பா அப்படின்ற படத்துல வந்துட்டு ஒரு படுக்கையறை காட்சியில கூட நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு படத்துலையுமே வந்துட்டு கவர்ச்சி கொஞ்சம் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. பட் ஆனால் இவங்களோட பட வாய்ப்புகள் கம்மியாயிட்டே தான் இருக்கு. பட் இருந்தாலுமே தன்னுடைய கவர்ச்சியின் மூலமாக மட்டுமே எப்படியாவது பட வாய்ப்புகளை தன் பக்கம் ஈர்த்து நடிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உச்சக்கட்ட கவர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்களாம் லாஸ்லியா. அதன் விளைவாகத்தான் மேலும் மேலும் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல கவர்ச்சி புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம். இவங்க பிக் பாஸ் வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்த்தா உங்களுக்கே தெரியும் அவங்க கவர்ச்சியை எந்த அளவுக்கு நம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்ய.